வணக்கம். இப்போ நம்ம ஷப்னா மருத்துவமனையில் இருக்க ஆப்ரேஷன் தியேட்டர் உதவியாளரை தான் பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இங்கே மருத்துவமனையில் இருக்க ஆப்ரேஷன் தியேட்டரில் என்ன மாதிரியான சர்ஜரிலாம் வந்து பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள் சார்.
ஃபஸ்ட்டில் எல்லாருக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து சப்னா மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை அரங்கு உதவியாளராக பணியாற்றுகிறேன். நமது சப்னா மருத்துவமனையில் வந்து பார்த்திங்கன்னா பொது அறுவை சிகிச்சைகள் மற்றும் எலும்பு முறிவு அறுவை சிகிச்சைகள், தீக்காயப்புண் மற்றும் நுண் அறுவை சிகிச்சைகள், மைக்ரோஸ்கோப் சர்ஜரின்னு சொல்லுவோம், அது அனைத்தும் நல்ல முறையில் செயல்பட்டு வந்து கொண்டிருக்குது. தற்போது பெரிய பெரிய சிட்டியில் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான கருவிகளையும் நமது சப்னா மருத்துவமனையில் நிறுவப்பட்டு அனைத்து விதமான அறுவை சிகிச்சைகளும் சிறந்த முறையில் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் பெரிய பெரிய காயங்கள் இருக்குது, பெரிய இடத்துக்கு போகணும், பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்து இது பண்ணணும், அந்த மாதிரி யாரும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம தென்காசியை பொறுத்தளவிலே சிறந்த முறையில் நுண் அறுவை சிகிச்சைகள்னு சொல்லுவோம், மைக்ரோஸ்கோப் சர்ஜரி. அதாவது இரத்த குழாய்கள் கட்டாயிரும், சின்ன சின்ன ஆக்சிடென்ட்லலாம் இரத்த குழாய்கள், உணர்ச்சி நரம்புகள், அப்புறம் வந்து அசை நரம்புகள்லாம் வந்து கட்டாயிரும். அதுக்கெலாம் வந்து நம்ம ஒரு காலத்தில் வந்து இங்கேருந்து திருநெல்வேலியோ இல்லை மதுரையோ அந்த மாதிரிலாம் போக வேண்டிய நிலைமையாக இருந்துச்சு. இப்போ தென்காசியில் முதன் முறையாக பிளாஸ்டிக் சர்ஜன் வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து டாக்டர் அப்துல்லா சார் வந்திருக்காங்க. அவங்க வந்து சென்னையில் பயிற்சி பெற்ற மருத்துவர். அதனால் மிக துல்லியமாக மைக்ரோஸ்கோப் நம்ம ஹாஸ்பிட்டலில் வாங்கி வச்சுருக்கிறோம். அது மூலமாக சின்ன சின்ன இரத்த குழாய்கள்லாம் நல்ல முறையில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு இழக்கப்பட்ட இரத்த குழாய் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தி எந்த விதமான உடல் உறுப்புகளும் செயல்பாடு இல்லாமல் போகக்கூடியதை நம்ம வந்து காப்பாற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறையா சக்ஸஸ் கேஸை சார் கொடுத்துருக்காங்க. நல்ல திறன் பெற்ற அறுவை சிகிச்சை உதவியாளராக நாங்கள் எங்கள் டீம் இருக்கிறோம். அதனால் எல்லோரும் நம்பி வரலாம், நல்ல முறையில் சிகிச்சை பெறலாம்.